எல்லோருக்கும் வணக்கம். மிகுந்த மனவேதனையை தரக்கூடிய நாளாக நேற்றைய தினம் அமைந்து விட்டது. பெருந்துயர் என்னவென்றால், தமிழ்நாட்டு மக்கள் திரைப்பிரபலங்களையும் நடிகர்களையும் பார்ப்பதற்கு இப்படி முண்டியடித்து கொண்டு தங்களுடைய வாழ்வையும் குழந்தைகளையும் இழக்கக்கூடிய அவல நிலைக்கு இன்றளவும் இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த திராவிடமும் ஓர் மிகப்பெரிய திறவுகோல் அல்லது காரணம் என்று நாம் சொல்லலாம். நாற்பதற்கு நெருங்கி நாற்பது நபர்கள் இறந்திருக்கிறார்கள் என்பது பெரும் துயர். அந்த இடத்தில் மக்கள் மூச்சு திணறி குழந்தைகளும் பெரியவர்களும் என்று எண்ணிலடங்காத அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத காவல்துறையும் அரசு அவர்கள் கேட்ட இடத்தை ஒதுக்காமல் ஏதோ ஒரு குறுகலான இடத்திலே அவர்களை பிரச்சாரத்திற்கு அனுமதித்து இது போன்ற மிகப்பெரிய ஒரு அவலம் நிகழ காரணமாக இருந்திருக்கிறார்கள் இந்த ஆளும் அரசு. சிறுவர்கள் சிறுமிகள் என்று பத்து நபர்களும், பெண்கள் பதினேழு பேரும், ஆண்கள் பன்னிரெண்டு பேரும், இன்னும் கவலைக்கிடமாக இருபத்தோரு பேரும் என்று அறுபது நபர்களை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடுந்துயரம் இனி ஒருபோதும் தமிழகத்தில் நடக்கக்கூடாது. இந்த அரசு தன்னுடைய மாநாட்டிலும் அதை கடைபிடிக்கவில்லை. கட்சிகளுக்கு அனுமதிக்கக்கூடிய மாநாடுகளிலும் அல்லது இந்த போன்ற ரோட் ஷோகளை எல்லாம் தடை செய்து ஊடகத்தின் வாயிலாக கூட நீங்கள் மக்களை அணுகி பேசுங்கள். எங்கே போராட்டம் நடக்கிறதோ அங்கு சென்று நீங்கள் மக்களுக்கு மக்களுக்கு துணையாக இருக்கலாம். இது போன்ற நடிகர்களுக்காக அவர்கள் அரசியல் பேசுகிறார்கள் என்று ஒரு மண்ணும் தெரியவில்லை என்று சொல்லக்கூடிய அளவில்தான் இந்த அரசியல் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இவர்களை பார்ப்பதற்கு முண்டி அடித்து கொண்டு தங்களுடைய வாழ்நாளை இழந்த குழந்தைகள் என்ன பாவம் செய்தார்கள்? பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளையும் தங்களுடைய உடைமைகளையும் பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியம். இனியும் தம்பி தம்பை தங்கிகள் அணில் போல அங்குமிங்கும் தாவுவது, இந்த திரைப்பிரபலங்களுக்கு பின்னாக தங்களுடைய வாழ்வை இழக்கக்கூடிய அந்த இழிநிலை வேண்டாம். தமிழர்கள் பெரும் அறிவையும் ஞானத்தையும் பேராற்றலையும் உலகத்தை கட்டியாண்ட தமிழினம் இப்படி சிக்குண்டு சிதைப்பட்டு சாவது என்பது பெருத்த மனவேதனை இருக்கிறது. அரசு நீதி விசாரணை என்று மீண்டும் அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையிலாக ஒரு குழுவை அமைத்திருப்பதாக கூறுகிறது. தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் விசாரித்த விசாரணையே இன்னும் சொல்ல முடியாத அல்லது அதற்கான எந்த விதமான செயல்பாடும் இல்லாத நிலையில் இருக்கிறது. சிபிஐ விசாரணை கண்டிப்பாக வேண்டும். இதில் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட பல்வேறு திமுக காரர்களுடைய மறைமுக சித்து விளையாடல்களும் இடம்பெற்றிருக்கிறது. மக்கள் இது போன்ற கூடி குழுமுவதை, தங்களுடைய வாழ்வை இழப்பதை விட்டு அறிவார்ந்த தமிழ் சமூகமாக மீண்டும் இந்த தமிழ் இனம் தலைநிமிர வேண்டும் என்பதை நாம் எதிர்பார்ப்போம். தங்களுடைய இன்னுயிரை அற்ப திரைமோகத்திற்காக இழந்த அனைவருக்காகவும் கண்ணீரும் வருத்தமும். நன்றி, வணக்கம்.